அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கன்னி ராசிக்கார நேயர்களே, உங்க வம்சமே கோடீஸ்வர யோகம் பெறப்போகிறது. இனி எந்த ஒரு கொம்பனாலும் தடுக்க முடியாது இந்த கன்னி ராசிக்காரர்களை. ஜனவரி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு இது நடந்தே தீரும் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில. கன்னிராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில தினங்களாகவே ஒரு சில துன்பங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. இப்போ சில நாட்களாகவே இந்த கன்னிராசினுடைய வீட்டுல அதிகப்படியான குடும்ப சண்டைகள் என்பது ஏற்படுது. முக்கியமா சொல்ல போனா செல்வத்தால் ஏற்படக்கூடிய குடும்ப சண்டைகள் என்பது அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றதாங்க நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இந்த கன்னிராசினுடைய வீட்டுல இருக்கக்கூடிய நபர்கள் இவர்கள் சொல் பேச்ச ஒருபோதும் மதிப்பதும் கிடையாது. இவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்த அந்த காது கொடுத்து கேளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது போல இவர்கள் எந்த ஒரு விஷயத்த இந்த கன்னிராசிக்காரர்கள் குடும்பத்தார்கிட்ட சொன்னாலும், நீ என்ன சொல்றது, நீ சொல்றதெல்லாம் நான் கேட்கணுமா, நீ என்னோட சின்ன பையன், உனக்கு என்ன தெரியும், உனக்கெல்லாம் எங்க அறிவு இருக்கு அப்படின்ற மாதிரி வார்த்தைகளால பல விஷயங்களை கூறி இவர்கள் சொல் சொல்வதை யாருமே காது கொடுத்தும் இல்ல அந்த ஒரு விஷயத்த மதிப்பதும் கூட கிடையாது. நீ சொல்றதெல்லாம் என்னால கேட்க முடியாது, உன் வேலையை பாரு அப்படின்ற மாதிரிதான் இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் இந்த கன்னிராசிக்காரர்களை ஒதுக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. அது மட்டும் இல்ல, கன்னிராசிக்காரர்கள் என்னதான் அவர்களுக்கு தேவையான உதவிகளையும் மற்ற விஷயங்களையும் பார்த்து பார்த்து செய்து கொடுத்தாலும் மற்ற நபர்களுக்கு யாருக்குமே புரியுறது கிடையாது. இந்த கன்னிராசிக்காரர்கள் நல்லதுதான் செய்றாங்க, அதுவும் நமக்கு தேவையான விஷயங்கள் தான் செய்யறாங்க அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய யாருக்குமே புரியுது கிடையவே கிடையாதுங்க. இவர்கள் எப்போதும், அதாவது இந்த கன்னிராசிக்காரர்கள் சின்ன வயசுல இருந்தே இங்க தனக்கு பிடிச்சவங்க மேல ரொம்ப அன்பு வச்சு அவங்களுக்காக பொய் சொல்வது, அவங்கள சந்தோஷப்படுத்துவதற்காக நிறைய விஷயங்கள் செய்வதுன்னு சின்ன வயசுல இருந்தே இவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இது இவர்களுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் மற்ற எல்லாத்தையுமே தேடி தேடி கொடுத்திருந்தாலும் நிலைமை என்பது மாறிக்கிட்டே தான் இருக்கும். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். சின்ன வயசுல எந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்தாங்களோ இந்த கன்னிராசிக்காரர்கள், அவர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பங்கள் என்பது நாளுக்கு நாள் அதிகரிச்சிருச்சுன்னு சொல்லணும். ஒவ்வொரு நாளுமே இவர்கள் மனசுல உள்ள ரொம்பவே நொந்து போக வேண்டிய நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, இரவு தூக்கம் கூட நிம்மதியா தூங்கி கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப நாள் ஆச்சுன்னு தான் சொல்லணும். இந்த கன்னிராசிக்காரர்கள் சொல் பேச்சுகளை கேட்பது மட்டும் இல்லைங்க, இவர்கள் சொன்னா பொய்யாதான் இருக்கும்ன்ற அளவுக்கு மற்றவர்களுடைய மனநிலை என்பது இதற்கு மாறிக்கிட்டே இருக்குன்னு தான் சொல்லணும். இவர்கள் உண்மையை தான் சொல்லுவாங்க, இவர்கள் பொய் சொல்ல மாட்டாங்க. ஆனா இவருடைய பிடிச்சவங்களுக்காக பொய் சொல்லுவாங்க நம்ம சொல்லியிருந்தோம் பாத்தீங்களா. அப்படி சொல்லக்கூடிய விஷயங்களை அதிகமா இவங்க சொல்லியிருக்கிறதுனால இவங்களுடைய வாழ்க்கையில இந்த கன்னிராசிக்காரர்கள் உண்மையவே சொன்னாலும் அவங்க அதை நம்புறதா இல்லை, இவங்க பொய் தான் சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா எல்லோரும் இந்த கன்னிராசிக்காரர்களை அடியோடு வெறுக்கிறது, அவங்களை விட்டு தள்ளி இருக்கணுன்றதுக்காக முயற்சி பண்றது, சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, நெருக்கமான உறவுகளாக இருந்தாலும் சரி, எல்லோரும் இந்த கன்னிராசிக்காரர்கள் பக்கத்திலே போகக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி இவர்களை விட்டு தள்ளி வருவதுன்றது தாங்க இவருடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் நடந்துகிட்டே இருக்கு. இவர்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா வாழ்க்கையினுடைய ஒரு எண்ணங்கள் சிந்தனைகள் நம்ம ஒரு ஒரு போக்குல போய்கிட்டு இருப்போம். ஆனா அதற்கு மாறாக இவர்களுடைய வாழ்க்கை முழுமையாகவே மாறிடுச்சுன்ற போது இவர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் முழிச்சு கொண்டுதான் இருக்காங்க இவருடைய வாழ்க்கையில. ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில துன்பங்கள் என்பது அதிகரிச்சிருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துன்பங்களை நீக்கிட்டு சந்தோஷமா மகிழ்ச்சியா நீங்க வாழ முடியும். உண்மையாவே வாழ வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கீங்களே, நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டாங்களோ அந்த ஒரு வாழ்க்கை இவங்களுக்கானதாக மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் தேடி தேடி போயிட்டும் அவங்க ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கல, வாழவும் முடியல. ஆனா இனி நீங்க வீட்டுல இருந்தாலே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கை உங்ககிட்ட தேடி வரப்போகுது. அப்படி என்ன நடக்க போகுதுன்னு யோசிக்கிறீங்களா? ரொம்ப குழம்பி போயிருக்கீங்களா? நான் தெளிவா சொல்றேன், இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ போறாங்க அப்படின்றத பத்தி. முதல் விஷயம், இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில என்ன தெரியுமாங்க மாற்றம் ஏற்பட போகுது? இவர்களுடைய வீட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த செல்வத்தால் பிரச்சனைகளும் கடன் பிரச்சனைகளுக்குமான தீர்வுகள் என்பது கிடைக்கும். முக்கியமா சொல்லணும்னா இவர்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில வீட்டுல தெரிஞ்சவங்க அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா யாராச்சும் ஏதாச்சும் ஒரு கடனை வாங்கி வச்சிருப்பாங்க. முக்கியமா இவர்களுடைய தேவைகளுக்காக இல்ல மத்தவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கடன் தேவைப்படுறது அவசரமா இருக்கிறதுனால சில செல்வத்தை மத்தவங்களுக்காக வாங்கி கொடுக்கலாம்ன்றதுக்காக வாங்கி கொடுத்திருப்பாங்க. ஆனா இவர்கள் இப்படி செஞ்சதுல எந்த ஒரு நல்லதுன்றது இவங்களுக்கு நடக்கல. உண்மையை சொல்ல போனா இவர்கள் மற்றவங்களுடைய செல்வ கடனை தீர்க்கணும், அவங்களுக்கு நல்லது நடக்குன்றதுக்காக செய்யப்பட்ட பல விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு தாங்க துன்பமா ஏற்பட்டிருக்கு. இவர்கள் எந்த ஒரு விஷயத்த முன்மொழிவா வச்சு அதை செய்ய முயற்சி பண்ணாங்களோ அது இவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் தான் ஏற்படுத்தியிருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அதற்கான தீர்வுகளும் மாற்றங்களும் அமையும். முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த செல்வ பிரச்சனை, செல்வ கஷ்டங்கள் என்பது அடியோடு நீங்கி மகிழ்ச்சிகளையும் சந்தோஷத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தும். இனி வரக்கூடிய காலங்கள்ல என்னுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டங்கள் ஏற்பட்டுருச்சு, செல்வ பிரச்சனை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட செல்வத்தாலான பிரச்சனைகளும் துன்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக அடியோடு நீங்க போகுது. அதனால நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை முன்னி மாதிரி. அது மட்டும் இல்லைங்க, இப்ப வரைக்குமே இந்த கன்னிராசினுடைய வீட்டுல ஏதாவது ஒரு சில விஷயங்கள் மூலியமா தேவையில்லாத குழப்பங்களும் சண்டைகளும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. முக்கியமா சொல்ல போனா இவர்கள் யார் மேல அதிகப்படியான நம்பிக்கையும் பாசத்தையும் வச்சாங்களோ அவர்கள் தாங்க இவர்களுக்கு விரோதிகளாகவே செயல்படுறாங்கன்னு சொல்ல முடியும். இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நம்பினவங்க உங்களை ஏமாத்தாமல் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளும், நீங்க அந்த அளவுக்கு உங்களுடைய அறிவு கூர்மையை வளர்த்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கானதாக இருக்க போகுது. எத்தனையோ நாட்கள் நீங்களும் ஒரு சில விஷயங்களை யோசிச்சு மனசுல வருத்தப்பட்டிருக்கீங்க. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பெரும் துன்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. இனி அப்படிப்பட்ட துன்பங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லது நடக்கும். ரொம்ப காலமாக ஒரு வேலை வேணும், ஒரு நல்ல வேலை வேணும்ன்றதுக்காக நீங்க படாத பாடுபடுறீங்க, வேலை தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா நீங்க எதிர்பார்த்த வேலை அப்படின்ற ஒரு வாய்ப்புகள் என்பது உங்களுக்கு கிடைக்கவே இல்லை. நாட்களும் வருஷங்களும் மாதங்களும் கடந்துச்சு தவிர நீங்க எதிர்பார்த்த வேலை உங்களுக்கு கிடைக்காம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட வேலை வேணும்னு ஆசைப்பட்டு நீங்க தேடுனீங்களோ அப்படிப்பட்ட வேலை உங்களுக்கு அமைவதோடு நீங்க எதிர்பார்த்த சம்பளத்துல மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கும். எவ்வளவோ நாட்களாக நீங்க வேலை செய்யக்கூடியவங்க உங்களை மதிக்கவே மதிக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்க ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. நிலையான ஒரு வருத்தம் தான். ஆனா அப்படிப்பட்ட வருத்தத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில இனி மாற்றங்களையும் நன்மைகளையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசிக்காரர்கள் தொழில் தொடங்க யோசனைகள் இருக்கு அப்படின்ற போதும், இல்ல ஏற்கனவே தொழில் தொடங்கி அது பெரும் லாபத்தை இல்லாம இருக்கின்ற போதும், இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் தொடங்கி வைக்கக்கூடிய இந்த ஒரு தொழில் மூலியமாக நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க முடியும். முக்கியமா சொல்ல போனா இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில தினங்களாகவே குடும்பத்துக்குள்ள குழப்பங்கள் என்பது ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட குழப்பங்கள் எல்லாமே முழுவதுமாக நீங்கி நல்லதையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொள்ள முடியும் இவர்களுடைய வாழ்க்கையில. இனி இந்த கன்னிராசிக்காரர்கள் முந்தி நடந்த விஷயங்கள் குழப்பங்களை வச்சு இனி வரக்கூடிய காலங்கள்ல பயப்படவோ இல்ல அதை பத்தின விஷயங்கள்னால நீங்க தேவையில்லாத விஷயங்களை போட்டு யோசிச்சு குழப்பிக்கவோ தேவை அந்த போன்ற விஷயங்கள் என்பது தேவையில்லை. உங்களுடைய பிள்ளைகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல படிப்புல கவனத்தையும் ஆர்வத்தையும் செலுத்துவது மூலியமாக நல்ல மதிப்பெண்கள் பெறுவாங்க. முக்கியமா இப்படி பெறக்கூடிய மதிப்பெண்கள் என்பது இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு தேவையான நேரங்களில் உபயோகமாக இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஒரு சில தினங்களாகவே இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு யாருமே உதவவே மாட்டேங்காங்க அப்படின்ற ஒரு மனசு இருக்கும். நமக்குன்னு ஒரு உறவு இல்லை, நமக்குன்னு யாருமே இல்லை, நம்ம ஒரு தனி மரமா இருக்கும், நமக்கு கூட இருக்கக்கூடிய நமக்கு அன்பு காமிக்கக்கூடிய யாரும் நம்ம கூட இல்லை, எல்லோரும் நம்மளை விட்டுட்டு தள்ளி போயிட்டாங்க. இனி இப்படிப்பட்ட தனிமையான வாழ்க்கை நம்ம வாழணுமான்ற அளவுக்கு மனசளவுல ரொம்பவே கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய நபராக இருந்தார்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய தனிமை போக்கப்படுவதோடு இவர்கள் இத்தனை நாட்களாக யாருக்காக காத்திருந்தாங்களோ அவர்களோடு சேர்ந்து வாழ்வதற்கான நேர காலங்கள் என்பது அமையும். ரொம்ப நாட்களாகவே இவங்களுக்கு பிடிச்ச ஒருத்தங்களை ரொம்ப உண்மையா விரும்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க கிட்ட இவங்களுடைய காதலையும் சொல்ல முடியாம அவங்களோட சேர்ந்து வாழவும் முடியாம ரொம்ப தூரம் தள்ளி இருந்தே ஒன் சைடாகவே காதலிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இவங்களுடைய தனித்துவமான காதல் இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களை சேர்த்து வைத்து இவருடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தையும், முக்கியமாக சொல்லணும்னா குடும்ப வாழ்க்கையில சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய நேர காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் அமையும். இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த ஒரு காரணத்தை கொண்டும் எதற்காகவும் இந்த கன்னிராசிக்காரர்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்குமோ, குழப்பம் ஏற்பட்டுமோன்ற பயமோ இல்ல கவலைகளை வச்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய நல்லதுன்றது இனி வரக்கூடிய காலங்கள்ல தான் ஆரம்பிக்கவே போகுது. அப்படின்ற போது இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட துன்பமாக இருக்கலாம், இல்ல பிரச்சனைகள் கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அது அனைத்துமே முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லது மட்டுமே நடக்க போகுது. நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கை இத்தனை நாட்களாக உங்களுக்கு கிடைக்குமான்னு எதிர்பார்த்து தேடிக்கிட்டு இருந்தீங்க. ஆனா இனி அப்படிலாம் நீங்க தேடணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே மாறி நல்லதையும் மாற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எத்தனை நாட்கள் நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச ஒருத்தவங்களை இழந்துட்டு வா வாழ்ற வாழ்க்கை உங்களுக்கு ரொம்பவே காயத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்துச்சு. இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்து உங்களுடைய வாழ்க்கை முழுவதுமாக மாறி நல்லதையும் மாற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஒரு சில தினங்களாக உங்களுடைய விடா முயற்சியின் மூலியமா நீங்க நினைச்ச சில விஷயங்கள் நடந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா இப்போ சில காலங்களாக நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் முயற்சி பண்ணாலும் விடா முயற்சி பண்ணாலும் அது உங்களுக்கு பெரிதளவுல நடப்புகள் என்பதை ஏற்படுத்தவே இல்லை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எத்தனையோ நாட்கள் நீங்க கண்ணீரோடு தெரிஞ்சிருக்கீங்க. அந்த கண்ணீருக்கான மதிப்புகளை நீங்கள் பெற்று உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ முடியும்.
இனி எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நீங்க பயப்பட வேண்டாம், கவலமும் பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு இருக்கு. முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் காத்திருங்கள். இத்தனை வருஷங்கள் காத்திருந்தால் அது மாறாத வாழ்க்கை இனி மாறுமான்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயம் மாறும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களுமே நீங்கி நல்லதையும் மாற்றங்களையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இனி எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நீங்க பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. முழுமையான மாற்றங்கள் நீங்க சந்திக்க தயாராகிக்கோங்க. நம்பிக்கோடு இருந்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் நல்லதாகவே அமையும். நம்பிக்கோடு இருந்தால் நல்லதே நடக்கும். இந்த கன்னிராசியை பத்தி நம்ம இன்னைக்கு தெள்ள தெளிவாக பார்த்து தெரிஞ்சு கொண்டோம். நம்பிக்கோடுங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.